ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் வந்து 100 subscriber வந்திருக்காங்க என்னோடய யூடியூப் சேனலுக்கு. இந்த 100 subscriber வந்ததுக்கான சந்தோஷத்தை வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். 100 subscriber வந்தது அந்த சந்தோஷத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 subscriber 100 subscriber வந்ததுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து May 15 to May 30, அதாவது May 15 to May 30 அப்படின்றது 15 days, 15 நாள் தான் ஆகுது. 15 நாளில் வந்து எனக்கு 100 subscriber வந்திருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. எனக்காக சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைபருக்கு வந்து ரொம்ப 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 thanks. இனியும் வந்து நான் நிறைய வீடியோஸ் போடுவேன். நான் வந்து இந்த வீடியோஸ் யூடியூப் சேனல் தொடங்கினதே வந்து சும்மா வீட்டில் சும்மா இருக்கிறோம், நம்ம வந்து ஏதாச்சும் பண்ணலாம், வேலைக்கு போயிட்டு இருந்தோம். வேலைக்கு போயிட்டு இருந்து வீட்டில் வந்து குழந்தை பிறந்திருக்குது அப்படின்றதுனால அதுலேருந்து நம்ம வேலைக்கு போக முடியாமல் வீட்டிலேயே இருந்தோம். 2 வருஷமாக வந்துட்டு வீட்டில் சும்மாவே தான் இருக்கோம். குழந்தையெல்லாம் பிறந்ததுனால அவங்களையும் பார்த்துட்டு எல்லாம் பிரஸ்ட் ஃபீடு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம வந்து அதுலலாம் கொஞ்சம் மைண்ட் ப்ரெஷராக இருக்கும், நமக்கு வந்து மைண்ட் ப்ரெஷராக இருக்கும். அந்த ப்ரெஷர்லேருந்து கொஞ்சம் வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். எனக்கு ஸ்டார்ட் பண்ணதில் ரொம்ப நல்ல ரிசல்ட். 100 subscriber வந்து ஒரு 15 நாளில் வந்து 100 subscriber வரதுன்றது ரொம்ப பெரிய இது, ரொம்ப பெரிய ஹாப்பினஸ்ஸாக இருக்குது எனக்கு. இன்னும் வந்து நான் மேலே மேலே நிறைய வீடியோ போடுவேன். எனக்கு வந்து எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய். என்னோட channel name தெரியாதவங்களுக்காக என் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு என்னோட channel name போடுறேன். என்னோட நேம் வந்துட்டு srijanaranjani, என்னோட ஹஸ்பண்ட் நேம் வந்து முரளி, என்னோட பையன் பேர் வந்து காவியன். இந்த மூணையும் சேர்த்து தான் நான் வந்து என்னோட சேனல் நேமே ஸ்டார்ட் பண்ணேன். நான் டிஸ்கிரிப்ஷன் தெரியாதவங்களுக்குலாம் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.